இந்த காஸ்டியூமை போட்டு முடிக்கிறதுக்குள்ள அப்பா, அதுக்குள்ள கேமரா வந்துச்சா? ஒரு நிமிஷம். வெடி வெடிக்கிறதுக்கு முன்னாடி சில ரூல்ஸ் இருக்கு.
ஆமா இருக்கு.
ரூல் நம்பர் 1, பட்டாசு வெடிக்கும் போது சின்ன ஊதுவத்தியால கொளுத்தவே கூடாது.
அப்புறம் இது எதுக்கு?
பெரிய ஊதுவத்தியால தான் கொளுத்தணும். ரூல் நம்பர் 2, பட்டாசு வெடிக்கும் போது பெரியவங்க மட்டும்தான் வெடிக்கணும். சின்ன பசங்க
வேடிக்கை தான் பார்க்கணும்.
அதுதான் நம்மளுக்கு சேஃப்.
ரூல் நம்பர் 3,
பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்துல தண்ணியும் மண்ணும் வச்சு வெடிக்கணும்.
அதான் நமக்கு சேஃபு. அங்கிள்,
என்னடா?
Happy Deepavali.
Happy Deepavali.
Uncle.
என்னடா?
என்ன வெடி அங்கிள் இது?
லக்ஷ்மி வெடிடா.
ஓ சரி சரி. அங்கிள்.
என்னடா?
பண்ணல வாங்குனீங்களா இல்லை கடலை வாங்குனீங்களா?
கடையில் தாண்டா வாங்கினேன்.
ஓ சரி சரி. அங்கிள், இது வெடிக்குமா வெடிக்காதா?
ச்சே. டே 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 டேய், ஏன்டா என்ன ஒரு வெடி கூட வெடிக்க விட மாட்டேன்ற? நானே இப்போ தாண்டா பக்கத்து வீட்டு குழந்தைகிட்ட இருந்து திருடி வெடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் நீ வெடிக்கலையா? உங்க வீட்டில் வாங்கி தரலையா?
எங்கள் வீட்டில் பட்டாசுலாம் நிறையா இருக்கு, ஆனால் வெடிக்க தான் விட மாட்றாங்க.
என்னடா சொல்ற? பட்டாசு இருக்கு, வெடிக்க விடலையா?
ஆமாம், எங்கள் வீட்டில் எங்கள் அக்காவும் அப்பாவும் ஸ்ட்ரைக்கு.
தீபாவளி அன்னைக்கு ஸ்ட்ரைக்கா? என்னடா ஒண்ணுமே புரியல.
எனக்கு தான் ஒன்றுமே புரியல அங்கிள். சரி, நீங்களாச்சும் நிம்மதியாக பட்டாசு அடிங்க.
நீ இங்க இருக்க வரைக்கும் நல்லா பட்டாசு வெடிக்க முடியாது. நீ ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ.
Okay uncle. வேடிக்கை தான் விட மாட்டாங்க பார்த்தா வேடிக்கை பார்க்க கூட விட மாட்றாங்க.
என்ன?
பசங்களே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ரெடி ஆயிட்டாங்க. நல்ல நாள் அதுமா எவ்வளவு நேரம் தூங்குவ நீ? வந்து எண்ணெய் தேய்க்கலையா?
நானே எனக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன், நீ போ.
நான் தேய்ச்சி விடுறேன்.
நீ தேய்ச்சி விடுறியா? இல்ல இல்ல, எனக்கு நானே தேய்ச்சிக்கிறேன், நீ போ.
என்ன எல்லாம் புதுசா இருக்கு?
புதுசாக தான் இருக்கும், இனிமே எல்லாம் அப்படிதான். போ போ, நான் பார்த்துக்கிறேன். என்ன?
இந்தா மளிகை சாமான் லிஸ்ட்டுக்கு வர, சீக்கிரம் போய் எல்லாம் வாங்கிட்டு வா.
வருஷா வருஷம் நான் தானே போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். இந்த வருஷம் மேடம் நீங்கள் போங்க, அப்போ தெரியும் அந்த வழி என்னன்னு.
என்ன என்னெல்லாம் கடைக்கு போக சொல்ற? என்ன புதுசா இருக்கு?
இனிமே எல்லாம் அப்படிதான்.
ம்.
ஏய், என்ன நீயே காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்க? சொன்னா நான் வந்து போட்டு கொடுத்துருப்பேன்ல.
எனக்கு காஃபி குடிக்கணும்னு தோணுச்சு, நான் போட்டு குடிச்சேன், அவ்வளோதான். இப்போ என்ன உனக்கு
என்ன எல்லாம் புதுசா இருக்கு?
புதுசா இருக்கா? என்ன
ஏ என்ன இனிமே எல்லாம் அப்படிதான் அதானே?
அதேதான்.
பா, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? நல்ல நாள் அதுமா ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருக்க?
உங்க கண்ணிலலாம் நான் படவே மாட்டேன்ல, அப்படியே இருக்கட்டும் விடு.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறல்ல?
பிரச்சனைனா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்ல, அதுக்கு ரெண்டு பெரியவங்க வேணும்ல. எங்க நாம பெத்த ரெண்டு பெரியவங்க
உன்ன மாதிரி இல்ல, தீபாவளி அதுமா குழந்தைங்க ரெண்டும் ரெடி ஆகுது.
ரெடி ஆயிட்டு இருக்காங்களா? அவங்க வரட்டும், பஞ்சாயத்து பார்த்துக்கலாம்.
மம்மி டாடி
காஸ்டியூம் ஓகேவா?
ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு, வாங்க ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
அம்மா ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரிட்டியா இருக்கேடி பட்டு.
அம்மா உங்க ட்ரெஸ் நல்லா இருக்குமா?
தேங்க்யூப்பா.
ட்ரெஸ் எப்படி இருக்கு?
உன் ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு, உன் ட்ரெஸ் நல்லா தான் இருக்கு.
ஆமா, நீங்க புது ட்ரெஸ் போடல.
ஆ ஆ, உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தோமே, எனக்கு எடுத்தோமான்னு யோசிச்சிங்களா?
ஐயோ, என்னால நம்ப முடியவில்லையே அப்பா.
ஏய், நீ தீபாவளி ட்ரெஸ்ஸை போட்டு வந்த பிறகு எனக்கு ட்ரெஸ் இல்லைன்னொன்னே ஐயோ நம்ப முடியவில்லையே அப்பா. ஏன் எப்படி எனக்கு இந்த தீபாவளிக்கு ட்ரெஸ் இல்லையோ, ட்ரெஸ் இல்லாத தீபாவளி எனக்கு தீபாவளியே இல்லை. அதனால இன்னைக்கு எனக்கு தீபாவளி இல்லை.
இந்த பாரு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தீபாவளியே வருது. நீ குளி குளிக்காம போ, Dress போடு போடாம போ, தீபாவளி கொண்டாடு கொண்டாடாம போ. ஆனா நாங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணியே ஆவோம். ஆ
ஆ
அப்பா, எனக்கு நீங்க இல்லாத தீபாவளியே வேணாம்ப்பா.
பார்த்தால ஒரு முடிவு எடுத்தண்டி, என் பொண்ணு எனக்காக நிக்கிறா. அழியா இருந்தாலும் தீபாவளிமா நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது தானம்மா எனக்கா.
தீபாவளி என்னப்பா தீபாவளி? ச்சே, எனக்கு அப்பா தான் முக்கியம். நீங்க இல்லாத தீபாவளியை நான் என்னைக்குப்பா கொண்டாடி இருக்கேன்?
ஏய் பாத்தியாடா, உங்க அக்கா எனக்கு சப்போர்ட் பண்றா. நீ எப்படி?
என்னடா ரொம்ப பண்றாங்க?
ம்.
நீங்க கொண்டாடிக்கிங்க, ஆனா எங்க ரெண்டு பேருக்கு இன்னைக்கு நோ தீபாவளி.
நோ தீபாவளி.